சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இந்த அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி அப்படிங்கிறதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, December மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், டிசம்பர் 8, டிசம்பர் 10, 14, 15 போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி, டிசம்பர் 17ஆம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, December மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை 4ஆம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில் வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையில் வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த 17 வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி 21 தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த 6 தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் வரிசை வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வருதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா December மாதம் 18ஆம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேய ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. மீன ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இந்த December மாதம் 2025 அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு 9ஆம் பாவம் அப்புறம் 10ஆம் பாவம் ஜீவனஸ்தானம்னு பேர், ரெண்டுமே வலிமையாகுதுங்க. இந்த ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது எதற்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் வந்து எந்த துறையிலே அவர் பொருளாதாரத்தை ஈட்டுவார், எதை செய்து அவர் ஜீவனம் செய்வார் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானத்தை வச்சு தான் சொல்ல முடியும். கூடுதலாக 9ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் ஒன்றா இருந்தால் தான் அவங்க வந்து என்ன துறையில் படிக்கிறாங்களோ அந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் அவங்க வந்து ஜீவனம் பண்ணுவாங்க, அவங்க வேலை அப்படிங்கிறது அமையும். அதுதான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு நல்லா வேலை பார்க்குறதுக்கு, அது சார்ந்த துறையில் வேலை பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத வச்சுப்போம். அப்படி இல்லைன்னா அவங்க படித்தது வந்து ஒரு சாதாரண ஒரு ஆர்ட்ஸ் சார்ந்த விஷயங்களை படிச்சுட்டு அல்லது அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வேறு ஒரு இடத்துல போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
அல்லது ஒரு இன்ஜினியரிங் படிப்பு படிச்சுட்டு ஆர்ட்ஸ் மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய இடத்துல போய் அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த படிப்புக்கும் அவங்க வேலைக்கும் சம்பந்தமே இருக்காத ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாமே இந்த 9ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாமலே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி சூழ்நிலை வரும். சரி சுவாமி, இதுக்கு எதுக்கு இவ்வளோ சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மீனராசிக்காரங்களுக்கு இந்த 9ஆம் பாவமும் வலிமையாகுது, 10ஆம் பாவமும் வலிமையாகுது இந்த மாதம். அதனால் அமோக வளர்ச்சிகள் இருக்கும். குறிப்பாக எந்த துறையில் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அது சார்ந்த துறையிலேயே உங்களுடைய அபிவிருத்திகள் ஏற்பட போகுது. நீங்கள் அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, சம்பந்தமான துறைக்கு மாறிடுவீங்க. இல்லை நீங்கள் ஒரு படிக்கக்கூடிய, அதாவது நீங்கள் இப்போ நான் சம்மந்தமே இல்லாத ஒரு வேலை பார்த்தாலும் அதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதைத்தான் நான் இன்னும் அபிவிருத்தி செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா, கவலையே படாதீங்க. அதுலேயே எதை படித்தா நீங்கள் இன்னும் அதில் ஒரு பக்காவாக ஸ்டெயின் ஆவீங்க, அதுலேயே இன்னும் வந்து நீங்கள் அபிவிருத்தி செய்வீங்க, இன்னும் அமோக வளர்ச்சிகளை பெறுவீங்களோ அது மாதிரியான படிப்புகளை நீங்கள் படிச்சிருவீங்க. உங்களுக்கு சாதகமான துறையில் படிப்பு அபிவிருத்தியாகும், உங்களுடைய ஜீவனஸ்தானம் வலிமையாக போகக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்குது. கூடுதலாக முதல்ல வந்து கவனிச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்திற்குடைய இடத்துல புதன், இது ரெண்டுமே ஒரு கேந்திர யோகம். 1, 4, 10, அப்புறம் வந்து 7, இந்த எல்லாமே வந்து கேந்திர யோகம்னு பேர். இந்த கேந்திர யோகம் வலிமையாகிறதுனால வம்ச அபிவிருத்திகள் ஏற்பட போகுதுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்குது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க, அதில் கொஞ்சம் தொய்வு நிலைகள் இருக்குது, அது எல்லாமே சரியாயிடும். நல்ல சுமூக வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால கொஞ்சம் விஷயங்களை செய்யும் போது அகலக்கால் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது மிக மிக முக்கியம் உங்களுக்கு. அதனால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். ஆஞ்சநேயருக்கு உகந்தமான அமாவாசை வருதுங்க இதில். அதாவது ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உகந்தமான மூலா நட்சத்திரம், மார்கழி மாதம் எல்லாம் வருது இல்லைங்களா? சொன்ன மாதிரி அன்றைய தினம் அவருக்கு வடமாலை சாத்துங்க. எதுக்கு வடமாலை வடமாலைன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடமாலை அப்படிங்கிறது உளுந்தினால் செய்யப்பட்டது. உளுந்துங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ராகு பகவானுக்கு வந்த ஒரு தானியம் இல்லைங்களா? அதனால் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துனீங்கன்னா ராகு பகவான் இப்போ 12ஆம் பாவத்தில் இருக்காரு. அதனால் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் குறையும், ஆஞ்சநேயருடைய அனுகிரகமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து குடும்பத்திலேயும் நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அதனால் பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமானது. ஏன்னா 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போகிறதுனால உங்களுடைய கடின உழைப்பை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு சூரிய பகவான். அவர் 10ஆம் பாவத்தில் போகிறதுனால இந்த பல நல்ல விஷயங்கள், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள், மென்மேல் வளர்ச்சிகள், தொழில் ஸ்தானம் சிறப்படைகிறது, உத்தியோக உயர்வுகள் போன்ற நன்மைகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.